கனடிய ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஜுவனிட்டா நாதன் இன்று முல்லைத்தீவிற்கு விஜயம் மேற்கொண்டார். இதன்போது முல்லைத்தீவில் அமைந்துள்ள உற்பத்தி பொருட்களை ஊக்குவிக்கும் நிலையத்தை பார்வையிட்டதுடன் விசேட தேவையுடையவர்களுக்கு உலருணவுப் பொதிகளை வழங்கி வைத்தார்.
இந்த உள்ளூர் உற்பத்திகளுக்கான நுகர்வோரோ அதுக்கான மார்க்கெட்டிங் வந்து சரியான குறைவா இருக்க பாக்கள் தொழில்கள் தொடங்கி தொடர்ந்து செய்யறதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான முதலீடுகள் தேவையா இருக்கு. ஸோ புலம்பெயர் தேசத்துல இருக்கிறார்கள் இப்படியாப்பட்ட விஷயங்களை ஊக்குவிக்க விரும்புகிறார்கள் என்ற அந்த முயற்சிகளுக்கு எல்லாரும் சேர்ந்து உதவி செய்யறது முக்கியமாக இருக்கும். உள்ளூர் உற்பத்திகள்ல நாங்கள் நிச்சயமாக கட்டாயமாக ஊக்குவிக்க வேணும். என்ன எல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்காக மட்டும் உற்பத்தி செய்து கொண்டிருந்தோம்னா அது கஷ்டமா இருக்கும். நாங்களே உண்ணக்கூடிய பொருட்கள், நாங்களே பாவிக்கக்கூடிய பொருட்களாக இருந்தால் தான் உங்களுடைய தொழில் முயற்சிகளும் வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கும்.